Hi friends, welcome to GD LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா anti ragging affidavit பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆன்டி ரேகிங் அஃபிடாவிட்னா என்ன, இந்த ஆன்டி ரேகிங் அஃபிடாவிட்டை நீங்களே ஆன்லைனில் எப்படி ஃபில் பண்ணி ஃபார்ம் ஃபில் பண்ணி எடுக்கிறதுன்றதையும், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த anti ragging affidavit வந்து எப்போ தேவைப்படுன்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆன்டி ரேகிங் அஃபிடாவிட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலேஜஸில் வந்துட்டு இப்போ இல்லை, எப்பயுமே வந்து காலகாலமாக நடக்கிறது வந்து இந்த ரேகிங்ன்ற ஒன்று தான். இந்த ரேகிங்லாம் இருக்காதுன்றதுக்கு நீங்கள் ஒரு உறுதிமொழி தரணும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் பேரண்ட்ஸும் தரணும். ஸோ இதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா, affidavit by undertaking affidavit by parents, undertaking affidavit by student, ரெண்டு வகையான அஃபிடாவிட் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் கூட இது எல்லாமே வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காலேஜில் அட்மிஷன் போட போகிறீங்க இல்லையா, அந்த அட்மிஷன் போடும்போது இந்த கண்டிப்பாக வந்து இந்த ஆன்டி ரேகிங் அஃபிடவிட்டை நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதை ஆன்லைன்லேயே ஈஸியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரொசீஜர் வீடியோவை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதற்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அண்டர்டேக்கிங்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அண்டர்டேக்கிங்கில் இதில் வந்து ரிஜிஸ்டர்னு இருக்கும். இது வந்து ரிஜிஸ்டர்னு வந்து கொடுத்துங்க. ரிஜிஸ்டர்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜாக வரும். இதில் வந்து ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வாங்க. இதில் வந்து காலேஜு, ஸ்டாண்ட்லோன் இன்ஸ்டிடியூஷன், யூனிவர்சிட்டிஸ் இருக்கும். இப்போ நம்ம எடுக்க போகிறது என்னென்னா காலேஜுக்கு தான் வந்து எடுக்க போகிறோம். இப்போ இதில் காலேஜுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. Undertaking registration form for colleges filled marked with star. இந்த ரெட் கலர் ஸ்டார் கொடுத்துருக்கிறது எல்லாத்தையுமே மேனிட்டேரியாக வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய நேம் இந்த இடத்துல கொடுத்துருங்க. உங்களுடைய மிடில் நேம் இருந்ததுன்னா ஆப்ஷனல் தான், இருந்தால் கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க. லாஸ்ட் நேமு இனிஷியல் உங்களுடைய இருந்ததுன்னா இந்த இடத்துல கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருங்க, இமெயில் ஐடி இங்கே கொடுத்துருங்க, உங்களுடைய ஜெண்டர் என்னவோ அதை இங்கே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய சிட்டி, உங்களுடைய ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் வந்து நேஷ்னாலிட்டி இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. அதில் ஆல்ரெடி இந்தியன் வந்து இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் அல்லது வந்து கார்டியன். நீங்கள் வந்து பேரண்ட்ஸ் வந்து இருக்காங்கன்னா பேரண்ட்ஸ் கொடுங்க, இல்லை கார்டியன் தான் இருக்காங்கன்னா கார்டியன்ஸுடைய டீட்டெயில்ஸை இந்த இடத்துல ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேரண்ட்ஸ் ஆர் கார்டியனுடைய நேமு, பேரண்ட்ஸ் ஆர் கார்டியனுடைய ஃபோன் நம்பர், பேரண்ட்ஸ் ஆர் கார்டியனுடைய இமெயில் ஐடி இருந்ததுன்னா இமெயில் ஐடி இந்த இடத்துல கொடுத்துருங்க. இல்லைனாலும் கண்டிப்பாக கொடுக்கணும். மேனிட்டேரியா ரெட் கலர் ஸ்டார் இருக்குது. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் ஆர் கார்டியனுடைய சிட்டி அது கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் ஆர் கார்டியனுடைய ஸ்டேட் என்னவோ அதை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அட்ரஸ் வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணி நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் அண்ட் கோர்ஸ் டீட்டெயில்ஸ். இப்போ வந்து நீங்கள் எந்த காலேஜ் அலாட் ஆகிருக்கோ அந்த காலேஜில் வந்துட்டு அந்த காலேஜுடைய டீட்டெயில்ஸு, என்ன கோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, எந்த கோர்ஸில் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸும் இந்த இடத்துல நீங்கள் கொடுக்க போகிறீங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா state in which college is based, உங்களுடைய ஸ்டேட் என்ன, எந்த காலேஜில் வந்து நீங்கள் சேர்றீங்களோ அந்த காலேஜுடைய ஸ்டேட் என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய காலேஜ் நேம் வந்து இந்த இடத்துல செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் select college first and then fill the following. இந்த இடத்துல நீங்கள் காலேஜ் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ஃபாலோயிங் டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபில் பண்ண முடியும். இதில் வந்து காலேஜ் டைரக்டர்ஸ் நேம் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த டைரக்டர்ஸ் நேமை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் காலேஜ் வெப்சைட்டுக்கு போங்க. வெப்சைட்டில் வந்து டைரக்டர்ஸ் நேம் கண்டிப்பாக இருக்கும். அந்த நேமை வந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபோன் நம்பர் வந்து மோஸ்ட்லி வந்து லேண்ட்லைன் நம்பர் இருக்கும், இல்லைனா வந்து ஃபோன் நம்பர் இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிங்க. அதுக்கப்புறம் காலேஜுடைய லேண்ட்லைன் நம்பர்ன்றது ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீட்டெயில் ஆஃப் the course, நீங்கள் யூஜியா பிஜியா டிப்ளமோவான்றதை இந்த இடத்துல செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ வந்து நம்ம லா காலேஜ் யூஜி அட்மிஷனுக்காக தான் பார்க்குறோம் இல்லையா? அப்போ நீங்கள் யூஜி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை இதுவே நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு டிப்ளமோ எது படிக்கிறதா, இப்போ நீங்கள் காலேஜுக்குன்னு போனாலே இந்த ஆன்டி ரேகிங் அஃபிடவிட்டை கண்டிப்பாக மஸ்ட்டாக நீங்கள் சப்மிட் பண்ணி தான் ஆகணும் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து. இப்போ நீங்கள் யூஜி இந்த இடத்துல கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the course என்ன கோர்ஸோ அந்த இடத்துல இந்த இடத்துல வந்து கொடுத்துங்க. அதுக்கப்புறம் number of students in your கிளாஸஸ்ன்றது இது வந்து நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? ஆப்ஷனல் தான். அதுக்கப்புறம் கரண்ட் இயர் ஆஃப் ஸ்டடி, எந்த இயர் வந்து ஸ்டடி, இந்த இயர் வந்து ஃபஸ்ட் இயர் படிக்கிறீங்களா இல்லை செகண்ட் இயரா தேர்ட் இயரா? நீங்கள் இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் தான் ஜாயின் பண்ண போகிறதுன்றதால ஃபஸ்ட் இயர் வந்து 1 வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜ் வந்து எந்த இடத்துல அட்மிஷன் போகிறீங்களோ அந்த இடத்துல நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அந்த போலீஸ் ஸ்டேஷனுடைய டீட்டெயில்ஸை இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் UGC ரெகுலேஷன்ஸ் வந்து ரெகுலேஷன் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதில் இருக்கிற எல்லா பாக்ஸுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கண்டிப்பாக கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து கான்ஃபிடென்ஷியல் சர்வேன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். வேர் you eager ragged நோன்னு வந்து ஆல்ரெடி இருக்கும். இந்த இடத்துல நோன்னு கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் what is the phone number of national anti ragging helpline கேட்பாங்க. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுத்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் does ragging happen in your college, உங்கள் காலேஜில் ரேகிங் நடக்குதா அப்படின்றது கேட்பாங்க. இந்த இடத்துல நோன்னு இருக்குது, அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் warning, please recheck your details specially email address and mobile number before submitting form. ஏன் உங்களுடைய ஃபார்ம் ஃபில் பண்ணீங்க இல்லையா, எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை செக் பண்ணிங்க. முக்கியமாக வந்து உங்களுடைய இமெயில் ஐடியும் மொபைல் நம்பரும். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த சப்மிட் கொடுத்த உடனே உங்களுடைய மொபைல் நம்பர் இமெயில் ஐடிக்கு வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல் மெசேஜ் மெயில் வந்து வரும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இமெயில் ஐடியையும் மொபைல் நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இங்கே ஒரு I have rechecked and confirm the all the details are கரெக்டுன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட்டுன்னு ஃபார்ம் கொடுத்துருங்க. சப்மிட்டுன்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் மறுபடியும் வந்து அண்டர்டேக்கிங் இருக்கா, இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன்ற ப்ராசஸை வந்து முடிச்சிட்டோம். செகண்ட் வந்து என்ன இருக்குன்னா டவுன்லோடு இருக்கு இல்லையா, இந்த டவுன்லோடை வந்து கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோடு கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்தீங்கன்னா இதில் வந்துட்டு உங்களுடைய ஆன்டி ரேகிங் அஃபிடவிட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் முக்கியமாக வந்து நீங்கள் என்ன கொடுக்கணும்னா ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுக்கணும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு அதில் வந்து மெயில் ஐடிக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெசேஜ் வந்து வரும். அதில் வந்து உங்களுடைய நேம் வந்துடும், கண்டென்ட் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் national anti ragging helpline number form fill பண்ணும்போது கேட்டிருந்தாங்க இல்லையா, இதுதான் வந்து ஆன்டி ரேகிங் ஹெல்ப்லைன் நம்பரு. இதை வந்து அந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் your affidavit filling details are பிலோன்னு வந்து உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் இந்த இடத்துல வரும். உங்களுடைய நேமு, எந்த காலேஜு, எந்த யூனிவர்சிட்டின்றது இந்த இடத்துல வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வந்துட்டு இந்த இடத்துல டவுன்லோட் என்ற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஷோ ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு இதில் இருக்கிற ரெஃபரன்ஸ் நம்பரை காப்பி பண்ணி இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் நம்பர் போட்டுருங்க. அப்ளை பண்ணும்போது எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி, அப்ளை பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆன்டி ரேகிங் அஃபிடாவிட்டானது டவுன்லோட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அண்டர்டேக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். இதில் வந்துட்டு இதுதான் வந்து உங்களுடைய அஃபிடவிட். இந்த மாதிரி அதாவது உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணுற ஆன்டி ரேகிங் அஃபிடவிட்டில் anti ragging affidavit by the ஸ்டூடெண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதே போல் ஒரு ஃபார்ம் வந்து அதிலே வந்து டவுன்லோட் ஆகும். Anti ragging affidavit by the parents அல்லது கார்டியனாக அதுவும் வரும். அதில் வந்துட்டு என்ன வரும்னா உங்களுடைய நேமு, காலேஜ் எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்துட்டு உங்களுடைய சிக்னேச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டேட்டு, பிளேஸ் எல்லாமே நீங்கள் ஹேண்ட் ரைட்டன் பண்ணி உங்களுடைய சிக்னேச்சர் ப்ளஸ் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் அஃபிடவிட் இருக்கு இல்லையா, அதில் உங்கள் பேரண்ட்ஸோ அல்லது கார்டியனோ வந்து சைன் பண்ணி இதை எடுத்துகிட்டு போயிட்டு அட்மிஷன் போடுற காலேஜில் நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஆன்டி ரேகிங் affidavit எடுக்கிறதுக்கான சிம்பிள் ஃபார்மேட்டு. ஸோ நீங்கள் இதில் பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. ஈஸியாகவே வந்துட்டு நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இதை பிரிண்ட் அவுட் ஹார்ட் காப்பியாகவே எடுத்துக்கங்க, சாஃப்ட் காப்பியாகவே எடுத்துக்கோங்க. இதில் ஃபர்தரான ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது ஏன்னா லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த காலேஜில் படித்தாலும் anti ragging affidavit வந்து எல்லாருமே வந்து சப்மிட் பண்ணோம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்களோ மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மஸ்ட்டு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. Thank you. Keep supporting.